பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே தேவன் நம்மோடு கூட பேசுகிற கர்த்தருடைய வார்த்தை, அவன் என் மேய்ப்பன். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை பார்த்து அவன் என் மேய்ப்பன் என்று கர்த்தர் சொல்றார். அந்த மேய்ப்பன் யார்? ஆண்டவர் அழகான அந்த வார்த்தையை நம்ம கேட்க போகிறோம். ஏசாயா 44ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கோரேசை குறித்து அவன் என் மேய்ப்பன், அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவ ஆலயத்தை நோக்கி நீ அஸ்திபாரப்படும் என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதுபடியெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நானே. ஆண்டவர் சொல்றாரு, அவன் என் மேய்ப்பன். மனுஷனை சொல்லுவதில்லை, இயேசு சொல்லணும். ஒவ்வொரு ஊழியக்காரன் பார்த்து இயேசு சொல்லணும், அவன் என் மேய்ப்பன், அவன் என் ஊழியக்காரன், எனக்கு பிரியமானதெல்லாம் அவன் செய்வான். இன்னைக்கு நம்ம செய்யறதில்லை, இயேசுவுக்கு பிரியமானது அவர் சொல்லணும். அவன் எனக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவன், என் ஊழியங்களை அவன் செய்கிறவன், என்னுடைய சித்தத்தின்படி அவன் செய்கிறவன் என்று இயேசு சொல்லணும். ஹல்லேலூயா. அதிலே 26 வருஷம் சொல்றார் பாருங்க, நான் என் ஊழியக்காரன் வார்த்தை நிலைப்படுத்தி என் ஸ்தானாதிபதியின் ஆலோசனைகள் நிறைவேற்றி குடியேறுவாய் என்று எருசலேமுக்கு கட்டப்படுவீர்கள் என்று சொல்லி யூதாவின் பட்டணங்கள் சொல்லி அவைகள் பாழானதைகளெல்லாம் எடுப்பிப்பவர். ஊழியக்காரன் வார்த்தைகளை அவர் நிலைப்படுத்துகிறவர் யார் என்று சொன்னால் அவை கர்த்தருடைய ஊழியக்காரன், ஆண்டவருடைய மேய்ப்பன். அப்படிப்பட்டவனுக்கு தான் கர்த்தர் வார்த்தைகளை இயேசு நிலைப்படுத்துவார். நீங்க அவர் மேய்ப்பனா இருந்தனா, அவருக்கு பிரியமான காரியங்களை செய்தீங்கன்னா, அவர் உன் வாயில வருகிற வார்த்தைகளை இயேசு நிலைப்படுத்துவார். அல்லேலூயா. அவருக்கு பிரியமா இருக்கணும், அவருக்கு பிரியமான நடக்கணும், அவருக்கு பிரியமான ஆராதிக்கணும். அப்படி செய்யும்போது தான் தேவன் நம்மளை மேய்ப்பனாக ஊழியக்காரனாக கர்த்தர் அங்கீகரித்து அவன் காரியங்களெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்வார். கர்த்தர் இந்த நாளில் இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.